அன்பான இறைமக்களை உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன் அர்ப்பண ஜபத்தின் முப்பத்தி மூன்றாவது நாள் ஜெபத்தை நாம் ஜெபிக்க இருக்கிறோம் என்று திருப்பலி பார்த்து ஆண்டவரிடம் நம்மை முழுமையாக அர்ப்பணிப்பது மிகவும் பயனை தரும் நம்முடைய சேனல்ல தினமும் அதிகாலை நான்கு மணிக்கு அதிகாலை ஜெபம் வீடியோவாக போடுகிறேன் மேலும் இன்னும் அநேக ஜெபங்கள் வீடியோவாக கொண்டிருக்கிறேன் தினமும் அதை பார்த்து ஜபித்து பயன்பெறுங்கள் அந்த ஜெபத்தை நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரணும்னா தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க மேலும் எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் அனுப்புங்க தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலுக்கான வாட்ஸ்அப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன் அதில் கிளிக் செய்து ஜாயின் செய்து கொள்ளுங்கள் அன்றாட ஜபங்களை மிரை வார்த்தைகளையும் தவறாமல் கேட்க தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் ஆண்டவரே உமது பரிசுத்த ஆவியின் தூண்டுதலால் எங்கள் கிரியைகளுக்கு முன் செல்வீராக உமது வரப்பிரசாத உதவியால் அவைகளை நீரே முற்று செய்வீராக இதனால் எங்களின் சகல ஜெபங்களும் ஞான கிரியைகளும் உம்மால் தொடங்கப்பட்டு உம்மாலேயே முடிவடைய கடவன எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமீன் தேவ சம்பந்தமான புண்ணியங்களை கேட்டு மன்றாடுவோமாக விசுவாசம் என் சர்வேஸ்வரா சுவாமி திருச்சபை விசுவசித்து கற்பிக்கிற எல்லாம் தேவரீர் தாமி அறிவித்திருப்பதினால் நானும் உறுதியாக விசுவசிக்கிறேன் ஆமீன் நம்பிக்கை என் சர்வேஸ்வரா சுவாமி தேவரீர் வார்த்தைப்பாடு கொடுத்திருக்கிறபடியினால் ஏசுநாதர் சுவாமி பாடுபட்டு சிந்தின திரு ரத்த பலன்களை பார்த்து என் பாவங்களையெல்லாம் பொறுத்து எனக்கு உம்முடைய வரப்பிரசாதங்களையும் மோட்ச பாகியத்தையும் தந்தருள்வீரென்று முழுமனதோடு நம்பியிருக்கிறேன் ஆமேன் சிநேகம் என் சர்வேஸ்வரா சுவாமி தேவரீர் மட்டில்லாத ஸ்நேகத்துக்கு பாத்திரமாயிருக்கிறதுனாலே எல்லாவற்றுக்கும் மேலாக உமை நான் முழு மனதோடு நேசிக்கிறேன் மேலும் உமை பற்றி என்னை நான் நேசிக்கிறது போல மற்றெல்லோரையும் நேசிக்கிறேன் ஆமீன் மாதாவுக்கு பாத்திமா அர்ப்பண ஜபம் எங்கள் அன்பு தாயும் அரசியுமான மரியாயே ரஷ்யாவை மனந்திருப்பி உலக மக்களுக்கு சமாதானம் தருவேன் என்று பாத்திமாவில் வாக்களித்தீரே எங்களுடையவும் உலகத்தினுடையவும் பாவங்களால் உமது மாசற்ற இருதயத்துக்கு நேர்ந்த சகல நிந்தை அவமான துரோகங்களுக்கு பரிகாரமாக எங்களுக்கு வருகிற துன்பங்களை பரித்தியாகமாக ஏற்றுக்கொள்கிறோம் ஐம்பத்து மூன்று மணி ஜபமாலையை தியானித்து சொல்வோம் எங்களை உம்முடைய மாசற்ற இருதயத்துக்கு ஒப்புக்கொடுக்கிறோம் கொடுக்கிறோம் அதன் அடையாளமான கார்மேல் உத்தரியம் அணிகிறோம் இவ்வர்ப்பணத்தை அடிக்கடி விசேஷமாய் சோதனை நேரத்தில் புதுப்பிப்போம் தாயே ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிய வயிற்றின் கனி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் மாதாவுக்கு நாம் செய்யும் இவ்வர்ப்பணத்தின் அடையாளம் கார்மேல் உத்தரியம் அணிந்திருத்தலாகும் உத்தரிய சாலையில் சேர்ந்து அதை அணிவோமாக ஞானஸ்நான வார்த்தைப்பாட்டை புதுப்பித்தல் நான் என் ஞானஸ்நானத்தில் அனைவருக்கும் கொடுத்த வார்த்தைப்பாடுகளை அவர் முன்பாக புதுப்பித்துக் கொள்கிறேன் பசாசையும் அவன் கிரியைகளையும் அவன் ஆறு வாரங்களையும் முழு மனதோடு விட்டு விடுகிறேன் பரலோகத்தையும் புலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கிறேன் அவருடைய ஏகசுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்தார் என்றும் நமக்காக பாடுபட்டார் என்றும் விசுவசிக்கிறேன் பரிசுத்த ஆவியையும் பரிசுத்த கத்தோலிக்க அப்போஸ்தலிக்க திருச்சபையையும் அஜிஸ்டவர்களுடைய சமூக பிரயோசனத்தையும் பாவ பொருத்தலையும் சரீர உத்தானத்தையும் நித்திய ஜீவியத்தையும் விசுவசிக்கிறேன் மாதாவுக்கு அடிமை சாசனம் சகல மோட்சவாசிகளுக்கு முன் கடவுளின் கண்ணி தாயான அமலொற்பவ மரியாயே உம்மை என் அன்னையாகவும் ஆண்டவளாகவும் தெரிந்து கொள்கிறேன் உமது அடிமையாக என் சரீரத்தையும் ஆத்துமத்தையும் என் உள் எண்ணங்களையும் ஐம்புலன்களையும் என் எல்லாவற்றையும் என் ஜீவிய காலம் முழுவதும் நான் செய்யும் நற்கிரியைகளையும் பலன்களையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன் இப்பொழுதும் எப்பொழுதும் கடவுளின் அதிமிக ஸ்தோத்திரத்துக்காக உமது பிரியப்படி நீரே முழு உரிமையுடன் என்னை ஆண்டு நடத்த கையளிக்கிறேன் ஆமீன் மரியா என் மாசற்ற இருதயமே என் இச்சண்யமாயிரும் மரியாயின் மாசற்று இருதயமே என்று அச்சன்யமாயிரும் மரியாயின் மாசற்று இருதயமே என்று அச்சன்யமாயிரும் பரிசுத்த ஆவி ஜபம் பரிசுத்த ஆவியே தேவரீர் வாரும் பரலுகத்திலிருந்து உம்முடைய திவ்ய பிரகாசத்தின் கதிர்களை வரவிடும் தருத்திரருடைய பிதாவே கொடைகளை கொடுக்கிறவரே இருதயங்களின் பிரகாசமே எழுந்தருளி வாரும் உத்தம ஆறுதலானவரே ஆத்துமங்களுக்கு மதுரமான விருந்தாளியே பேரின்ப ரசமுள்ள இலைப்பாற்றியே பிரயாசத்தில் சுகமே வெயிலில் குளிர்ச்சியே அழுகையில் தேற்றரவே வாரும் வெகு ஆனந்தத்தோடு கூடியிருக்கிற பிரகாசமே உம்முடைய விசுவாசிகளின் இருதயத்தின் உற்பனங்களை நிரப்பும் உம்முடைய தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றம் இல்லாதது ஒன்றுமில்லை அசுத்தமாயிருக்கிறதை சுத்தம் பண்ணும் உலர்ந்ததை நனையும் நோவாய் இருக்கிறதை குணமாக்கும் வணங்காததை வணங்க பண்ணும் குளிரோடு இருக்கிறதை குளிர்போக்கும் தவறினதை செம்மையாய் நடத்தும் உம்மை நம்பின உம்முடைய விசுவாசிகளுக்கு உம்முடைய திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும் புண்ணியத்தின் வே பேருகளையும் நல்ல மரணத்தையும் நித்தியமோற்ற ஆனந்தத்தையும் எங்களுக்கு தந்தருளும் சுவாமி ஆமீன் சமுத்திரத்தின் நட்சத்திரமே சமுத்திரத்தின் நட்சத்திரமே வாழ்க கடவுளின் கருணையுள்ள தாயே எப்பொழுதும் கண்ணிகையே மோட்சத்தின் இனிய வாசலே வாழ்க கப்ரியேல் தூதன் உரைத்த மங்கள வாழ்த்துறையை ஏற்று ஏவையின் பெயரை மாற்றிய தாயே சமாதானத்தில் எங்களை நிலைநிறுத்துவீராக குற்றவாளிகளின் பாவ விலங்கை அறுப்பீராக பாவ இருளில் உள்ளோருக்கு ஒளி அருள்வீராக எங்கள் எல்லா தீமைகளையும் நீக்கி நலன் அனைத்திற்காகவும் மன்றாடுவீராக தாயென்று உம்மை காட்டும் எங்களுக்காக உமது மகாவாக பிறந்த தேவசுதன் உம் அன்றாட்டின் மூலம் எங்கள் வேண்டுதலை ஏற்பாராக கண்ணியருள் சிறந்த கண்ணிகையே அனைவரிலும் மிக சாந்தமுள்ள அன்னையே எங்கள் பாவங்களிலிருந்து எங்களை விடுவியும் சாந்தமும் கற்பும் உள்ளவர்களாக்கும் பழுதற்ற வாழ்வை எங்களுக்கு தாரும் உமது குமாரன் இயேசுவை நாங்கள் கண்டு என்று மகிழ்ந்திருக்க எங்கள் பாதையை பாத்திரமாய் காத்தருள்வீராக தேவ பிதாவுக்கும் துதி உயர் கிறிஸ்துவுக்கும் பர்சுத்த ஆவியாகிய தேவனுக்கும் திருத்துவரான ஏக கடவுளுக்கும் புகழ்ச்சியும் மகிமையும் உண்டாவதாக ஆமீன் மரியா என் கீதம் என் ஆத்துமம் ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்றது என் ரட்சன்யமாகிய சர்வேசிண்டத்தில் என் மனமும் ஆனந்தமாய் எழும்பி மகிழ்கின்றது ஏனெனில் தனது அடிமையானவளுடைய தாழ்மையை கிருபாக டாட்சத்தோடு பார்த்தருளினார் ஆகையால் இதோ இக்காலம் முதல் எல்லா தலைமுறைகளும் என்னை பாகியவதி என்பார்கள் ஏனெனில் வல்லபமிக்கவர் பெருமையுள்ளவைகளை என்னிடத்தில் செய்தருளினார் அவருடைய நாமம் பரிசுத்தமுள்ளது அவருடைய கிருபையும் தலைமுறை தலைமுறையாக அவருக்கு பயந்து நடக்கிறவர்கள் மேல் இருக்கிறது அவர் தம்முடைய கரத்தின் வல்லமையை காட்டியருளினார் தங்கள் இருதய சிந்தனையில் கர்வமுடையவர்களை சிதறடித்தார் வல்லபமுடைத்தானவர்களை ஆசனத்திலே நின்று தள்ளி தாழ்ந்தவர்களை உயர்த்தினார் பசித்திருக்கிறவர்களை நன்மைகள் நிரப்பி செல்வர்களை வெறுமையாய் அனுப்பிவிட்டார் தமது கிருபையை நினைவுகூர்ந்து தம்முடைய தாசனாகிய இஸ்ரேலை ஆதரித்தார் அப்படியே நமது பிதாக்களாகிய அப்ரஹாமுக்கும் ஒளியுள்ள காலம் அவர் சந்ததியாருக்கும் அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தார் பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்வரனின் பிரார்த்தனை சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டார்களும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை அன்றாக கேட்டார்களும் பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா எங்களை தயபனிரட்சியும் சுவாமி உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா எங்களை தயபனி ரட்சியும் சுவாமி பரிசுத்த ஆவியாகிய சர்வேசுரா எங்களை தயபனி ரட்சியும் சுவாமி அஜிஸ்ட தமதத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா எங்களை தயபனி ரட்சியும் சுவாமி பிதாவிடமிருந்தும் சுதனிடமிருந்தும் புறப்படுகிறவரான பரிசுத்த ஆவியே எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும் பிதாவுக்கும் சுதனுக்கும் சரி சமமானவராயிருக்கிற பரிசுத்த ஆவியே எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும் பிதாவின் வாக்குறுதியாக இருக்கிறவரே எங்களது ரட்சியும் சுவாமி மோட்ச பிரகாசத்தின் கதிரே எங்களே ரட்சியும் சுவாமி சகல நன்மைகளுக்கும் காரணமாயிருக்கிறவரே எங்களே ரட்சியும் சுவாமி பரலோக நீரின் சுனையே எங்களே ரட்சியும் சுவாமி எரித்து பட்சிக்கிற நெருப்பாய் இருக்கிறவரே எங்களே ரட்சியும் சுவாமி பற்றி எரியும் எங்களை எங்களது ரட்சியும் சுவாமி ഞാനഭിഷേകമായിരിക്കുന്നവരേ എങ്ങളെ ദയപ നിരക്ഷിയും സ്വാമി പരമാന്മിൻ്റെയും സത്യത്തിൻറെ ആവിയേ എങ്ങളെ ദയപ നിരക്ഷ സ്വാമി ജ്ഞാന സ്നാനത്തിൻറെയും അറിവിനുടേവും ആവിയേ ഇങ്ങളെ ദയപ നിരക്ഷും സ്വാമി ആലോചനയിൻ്റെയും തിടത്തിൻറെയുമാവിയെ ഇങ്ങളെ ദയപ നിരക്ഷും സ്വാമി ബുദ്ധിയുടെയും ഭക്തിയുടേവും ആവിയേ ഇങ്ങളെ ദയപ നിരക്ഷും സ്വാമി தெய்வ பயத்தினுடைய ஆவியே இங்கிலிதாய் பனிரட்சியும் சுவாமி வரப்பிரசாதத்தின்டேவும் ஜபத்தின்டே ஆவியே இங்கிலிதாய பனிரட்சியும் சுவாமி சமாதானத்தின்டேவும் சாந்தத்தினுடையவும் ஆவியே இங்கிலிதாய் பனிரட்சியும் சுவாமி உகந்த கடவுளின் கொடையாகிய பரிசுத்த ஆவியே இங்கிலிதாய்பனிரட்சியும் சுவாமி பிரபஞ்சத்தை நிரப்புகிறவரான பரிசுத்த ஆவியே எங்களை தயபநிரட்சியும் சுவாமி சர்வேசிண்ட பிள்ளைகளின் சுவீகாரமாகிய பரிசுத்த ஆவியே எங்களை தயபநிராட்சியும் சுவாமி பாவத்தின் மட்டில் பயங்கரத்தை பரிசுத்த ஆவியே எங்களிடம் மூட்டி அருளும் இப்பூ உலகின் முகத்தை பரிசுத்த ஆவியே வந்து புதுப்பித்தரலும் எங்களுடைய ஆத்மங்களிலே பரிசுத்த ஆவியே உம்முடைய ஒளியை பொழிந்தரலும் எங்களுடைய இருதயங்களிலே பரிசுத்த ஆவியே உம்முடைய நெறியை புதுப்பித்தரலும் உம்முடைய சிநேகத்தின் சுவாலையினால் பரிசுத்த ஆவியே எங்களை பற்றி எறிய செய்தருளும் உம்முடைய வரப்பிரசாத பொக்கிஷங்களை பரிசுத்த ஆவியே எங்களுக்கு திறந்தரலும் நன்றாக பரிசுத்த ஆவியே எங்களுக்கு படிப்பி உம்முடைய பரலோக ஏவுதல்களினால் பரிசுத்த ஆவியே எங்களை ஒளிர்வித்தருளும் பாதையில் பரிசுத்த ஆவியே எங்களை நடத்தி அவிசுவாசமாயிருக்கிற ஒரே ஞானத்தை பரிசுத்தாவியே எங்களுக்கு தந்தரலும் நன்மை செய்யும் பயிற்சியிலே பரிசுத்தாவியே எங்களை தூண்டி எல்லா புண்ணியங்களின் பலன்களையும் பரிசுத்தாவியே எங்களுக்கு தந்தரலும் நீதியிலே நிலைத்து நீடித்திருக்கும்படி பரிசுத்தாவியே எங்களுக்கு உதவி எங்களின் எங்களது நித்திய வெகுமானமான பரிசுத்தாவியே நீரே இருப்பீராக உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசிண்ட செம்மரியே உம்முடைய பரிசுத்த ஆவியை எங்களிடம் அனுப்பி அறலும் உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வீசிண்ட செமரியே பரிசுத்த ஆவியின் வரங்களை எங்கள் ஆத்துமத்தில் பொழிந்தருளும் உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசிண்ட செம்மரியை ஞானத்தின்டேவும் பக்தியின் ஆவியை எங்களுக்கு தந்தரளும் பரிசுத்த ஆவியை வாரும் உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களை நிரப்பும் அவைகளில் உம்முடைய சிநேக அக்கினியை மூட்டி அறலும் ஜபிப்புமாக இரக்கமுள்ள பிதாவே உம்முடைய தெய்வீக ஆவியானவர் எங்களை பிரகாசப்படுத்தி பற்றி எறிய செய்து பரிசுத்தப்படுத்தும்படி எங்களுக்கு அருள்வீராக இதனால் அவருடைய மோட்ச பணி பொழிதலினால் எங்களை ஊடுருவி நாங்கள் நற்கிரிகைகளில் மனமுடையவர்களாக செய்தல்லும் உம்மோடும் அதே பரிசுத்த ஆவியோடும் ராஜ்யபாரம் செய்கிற எங்கள் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உமை மன்றாடுகிறோம் ஆமீன் கிருபையாயிரும் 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 கிறிஸ்துவே கிறிஸ்துவே கிருபையாயிரும் கிறிஸ்துவ கிருபையாயிரும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை கேட்டாரளும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை நன்றாக கேட்டார்களும் பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா எங்களது தாய்பனி ரட்சியும் சுவாமி உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா எங்களை தாய்பனி ரட்சியும் சுவாமி இஸ்பிரித சாந்தவாகிய சர்வேசரங்களைனை இங்களே ஐபனி ரட்சன் சுவாமி அஜிஸ்த தமதிரத்தோமாயிரகிரேக சர்வேசரங்களைனை இங்களே ஐபனி ரட்சன் சுவாமி நித்திய பிதாவின் திரசுதனாகி இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாய் இருங்கள் சுவாமி பிதாவின் பிரகாசமாய் இருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாய் இருங்கள் சுவாமி நித்திய ஒளியின் தூய்மையாகிய இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாய் இருங்கள் சுவாமி முடிலாத மகிமை உடையதான ராஜவாகிய இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாய் இருங்கள் சுவாமி நீதி ஆதித்தனாகிய இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி பரிசுத்த கன்னிமரியின் குமாரனாகிய இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி மகா அன்புக்குரிய இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி ஆச்சரியத்துக்குரிய இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி மிகுந்த வல்லப கடவுளாயிருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி வரப்போகிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி பரம ஆலோசனைகளின் திவ்ய தூதனாகி இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி மகா சக்தி உடைத்தான இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி மகா பொறுமையுள்ள இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி மகாசிரவனம் பொருந்திய இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி மதுர குணத்தையும் கொண்டிருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி கற்பை நேசிக்கிற எங்கள் அன்பராகி இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி சமாதான தேவனாகி இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி ஜீவியத்துக்கு காரணமாயிருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி சகல புண்ணியங்களுக்கு இருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி சுவாமி எங்கள் தேவனாயிருக்கிறே எங்கள் மேல் இரக்கமாயிரும் எங்களுக்கு அடைக்கலமாயிருக்கிற இயேசுவே எங்கள் மேலே இரக்கமாயிரும் சுவாமி தரித்திரருடைய தகப்பனாய் இருக்கிற இயேசுவே எங்கள் மேலே இரக்கமாயிரும் சுவாமி பசுவாசிகளுடைய பொக்கிஷமாய் இருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி நல்ல இருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி உண்மையான பிரகாசமாயிருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி நித்திய ஞானமாயிருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இறக்கமாயிரும் சுவாமி மட்டில்லாத நன்மை தன்மையை கொண்டிருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி எங்கள் ஜீவியமும் உண்மையும் வழியுமாயிருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி சமனசுகளுடைய சந்தோஷமா இருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி பிதா பிதாக்களுக்கு ராஜாவாகி இயேசுவே எங்கள் மேல் இறக்கமாயிரும் சுவாமி தீர்க்கதரிசிகளுக்கு ஞானம் கொடுக்கிற இயேசுவே எங்கள் மேல் இறக்கமாயிரும் சுவாமி அப்போ சிலருக்கு குருவாகி இயேசுவே எங்கள் மேல் இறக்கமாயிரும் சுவாமி சுவிசேஷருக்கு போதகரான இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி வேத சாட்சிகளுக்கு திடனான இயேசுவே எங்கள் மேலே இரக்கமாயிரும் சுவாமி ஸ்துதியருடைய பிரகாசமான இயேசுவே எங்கள் மேலே இரக்கமாயிரும் சுவாமி பிரத்தருடைய துப்புரவான இயேசுவே எங்கள் மேலே இரக்கமாயிரும் சுவாமி சகல் அஜிஸ்டவர்களுக்கு முடியான இயேசுவே எங்கள் மேலே இரக்கமாயிரும் சுவாமி தயாபிரராயிருந்து எங்கள் பாவங்களை பொறுத்தர்லும் சுவாமி தயாபிரராயிருந்து எங்கள் பிரார்த்தனை கேட்டருளும் சுவாமி சகல பாவங்களிலே நின்று எங்களை இட்சித்துக் கொள்ளும் சுவாமி தேவரியுடைய கோபத்திலே நின்று எங்களை இரட்சித்துக் கொள்ளும் சுவாமி பசாசின் தந்திரங்களிலே நின்று எங்களை பொறுத்தருளும் சுவாமி மோக ஆசையிலே நின்று எங்களை பொறுத்தருளும் சுவாமி நித்ய மரணத்திலே நின்று எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரீர் தருகிற தர்ம சிந்தனைகளை அசட்டை பண்ணுகிற துர்குணத்திலே நின்று எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரியட மனுஷவதாரத்தின் பரம ரகசியத்தை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரிய பிறப்பை பார்த்து எங்களை பொருத்தருளும் சுவாமி தேவரியடைய குழந்தை பருவத்தை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரியுடைய விருத்த சேதனத்தை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரியுடைய திவ்ய நடத்தையை பார்த்து எங்களை பொறுத்தரலும் சுவாமி தேவரியுடைய பிரயாசத்தையும் பிரயாணங்களையும் பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரியுடைய கலக்கத்தையும் இரத்த வியர்வையையும் பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரியுடைய சிலுவையையும் பாடுகளையும் பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவருடைய உபத்திரவங்களையும் நிர்பந்தங்களையும் பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரிய மரணத்தையும் அடக்கத்தையும் பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவருடைய மகிமையான உத்தானத்தை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரியுடைய ஆச்சரியமான ஆரோகணத்தை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரிடைய சந்தோஷத்தை மகிமையையும் பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேற்றிகரவராகிய பரிசுத்தாவின் ஆகமனத்தை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி நடத்தி இருக்கிற ஞானியே எங்களை பொறுத்தரலும் சுவாமி உலகத்தின் பாவங்களை போக்குகிற ஏசுவே பாவங்களை சர்வேசிண்டேசுவேசுவேங்கள் பிரார்த்தனை ஏசுவே எங்களை ரசித்துக்கொள்ளும் சுவாமி இப்பொழுதும் எப்பொழுதும் என்னென்றைக்கும் ஆண்டவருடைய திருநாமம் வாழ்த்தப்பட கடவுது எங்கள் திவ்ய இரட்சகரும் ஆண்டவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவே எங்கள் ஆத்மத்தையும் சரீரத்தையும் புத்தி மனது நினைவையும் எங்களுக்குண்டான சகலத்தையும் உமக்கு காணிக்காக வைக்கிறோம் நாங்கள் எங்கள் சிந்தனை வாக்கு கிரியைகளினாலே முழுவதும் உமது திவ்ய நேசத்தின் அக்கினியினால் எங்கள் இருதயம் பற்றி எறியவும் தயசெய்தர்களும் சுவாமி எங்களுக்கு இதுவே போதும் பிதாவோடும் பரிசுத்த ஆவியோடும் சதாகாலம் ஜீவியருமாய் ராஜ பரிபாலகருமாயிருக்கிற ஆண்டவரே ஆமீன் இம்மூன்றாம் வாரம் முழுவதும் ஏசு கிறிஸ்துவின் அறிவில் வளருவதற்கு உதவியாக மரியாயின் மீது உண்மை பக்தி என்ற புத்தகம் எண்கள் அறுபது அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தைந்து அறுபத்தாறு அறுபத்தேழை வாசிக்கவும் ஏசு கிறிஸ்துவிடம் அன்றாட்டு மரியாயின் ரகசியம் எண் அறுபத்தாறு ஓ மிகவும் மதுரமுள்ள இயேசுவே புனித அடிமைத்தனம் என்கிற பக்தி முயற்சி வழியாக திரு மாதாவுக்கு என்னை கொடுத்து அந்த அன்னை உமது மகத்துவத்தின் முன்பாக எனக்காக பரிந்து பேசுகிறவர்களாயிருக்கவும் என்னுடைய மிக பெரும் பரிதாபமான நிலையில் என்னிடம் குறைவாயிருப்பதை எல்லாம் நிறைவு செய்யவும் எனக்கு நீர் அளித்த வரப்பிரசாதத்திற்காக என்னுடைய நன்றியுணர்வை உமது முன்னிலையில் தெரிவிக்க எனக்கு அருள்வீராக அந்தோ என் ஆண்டவரே நான் எவ்வளவு சீர்கெட்ட நிலையில் இருக்கிறேன் என்றால் இந்த அன்புள்ள தாய் இல்லாதிருந்தால் நான் சந்தேகம் வர இழக்கப்பட்டிருப்பேன் ஆம் ஆண்டவரே உமது முன்பாக எங்கும் இத்தாய் மாமரி எனக்கு தேவையாயிருக்கிறார்கள் உம்முடைய நீதியுள்ள கோபத்தை அமர்த்துவதற்கு அவர்கள் தேவைப்படுகிறார்கள் ஏனென்றால் உம்மை நான் எவ்வளவு அடிக்கடி நோக செய்திருக்கிறேன் இன்னும் ஒவ்வொரு நாளும் உம்மை நோக செய்து வருகிறேன் நான் அடைந்த தகுதியுள்ளவனாயிருக்கிற உம்முடைய நீதியின் நித்திய தண்டனைகளிலிருந்து என்னை காப்பாற்றுவதற்கு அவர்கள் தேவைப்படுகிறார்கள் நான் உம்மை பார்ப்பதற்கும் உம்முடன் பேசுவதற்கும் உம்மிடம் மன்றாடுவதற்கும் உம்மை உம்மை அணுகுவதற்கும் பிரியப்படுத்துவதற்கும் அவர்கள் தேவைப்படுகிறார்கள் என்னுடைய ஆத்மத்தையும் பிறருடைய ஆத்தமங்களை ரட்சிப்பதற்கு அவர்கள் தேவைப்படுகிறார்கள் சுருக்கத்தில் நான் எப்பொழுதும் உம்முடைய பரிசுத்த சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு எல்லாவற்றிலும் உம்முடைய அதிமிக மகிமையை தேடுவதற்கும் அவர்கள் தேவைப்படுகிறார்கள் ஆ தேவரீர் எனக்கு காட்டி அருளிய இந்த இரக்கத்தை உலகமெங்கும் என்னால் பறைசாற்ற இராதா மாமரி இல்லாதிருந்தால் நான் இதற்குள் தண்டனை தீர்ப்படைந்திருப்பேன் என்று இந்த உலகம் முழுவதும் அறிந்து விடாதா இந்த உபகாரத்துக்கு தகுந்த நன்றி நன்றியறிதலை என்னால் இராதா இருந்தால் நான் அரைசாற்ற கதை இரக்கத்தை மாமரி எனக்குள் இருக்கிறார்கள் எப்படிப்பட்ட பொக்கிஷம் எத்தகைய ஆறுதல் அப்படியானால் நான் அவர்களிடவனாக இருக்க மாட்டேனா அது எப்பேற்பட்ட நன்றி தனம் என் அன்புள்ள ரட்சகரே இப்படி ஒரு துர்பாகியம் எனக்கு நேரிடுவதை விட எனக்கு மரணத்தை அனுப்பும் ஏனென்றால் மாமரி நடிமையா இல்லாதிருப்பதை விட நான் இறந்து போகிறேன் சிலுவையடியில் இன்று அருளப்பருடன் அத்தாயை என் எல்லாமாக ஆயிரந்தளவை எடுத்து கொண்டிருக்கிறேன் ஆயிரம் தடவை என்னை அவர்களுக்கு கொடுத்துள்ளேன் ஆனால் அன்புள்ள இயேசுவே இன்னும் நான் நீர் விரும்புகிறபடி இதை செய்யாதிருந்தால் இப்பொழுது தேவரீர் விரும்புகிறபடி நான் அதை செய்கிறேன் இந்த அரசுரிமை கொண்ட ராக்கினிக்கு என் ஆத்துமத்திலாவது சரீரத்திலாவது எதுவும் இன்னும் சொந்தமாகாதிருக்க நீர் காண்பீரானால் அதை என்னிடமிருந்து எடுத்து தூரமாய் போக்கிடும்படி உமை மன்றாடுகிறேன் ஏனென்றால் என்னிடத்தில் மரியாய்க்கு சொந்தமில்லாத எதுவும் உமக்கு தகுதியற்றதாயிருக்கிறது மரியாயில் வாசம் செய்யும் இயேசுவே ஜெபம் ஓ மரியாயில் வாசம் செய்யும் இயேசுவே உம்முடைய ஊழியரிடத்திலே வாசம் செய்யவாறும் உம்முடைய அதிர்ஷ்ட தன்மையிலும் உம்முடைய வல்லமையின் நிறைவிலும் உம்முடைய புண்ணியங்களின் உண்மையிலும் ரகசியங்களை பகிர்ந்து கொள்வதிலும் பிதாவின் மகிமைக்காக உம்முடைய பரிசுத்த ஆவியில் எவ்வித எதிர் சக்தியையும் அடக்கியருளும் ஆமீன் கிறிஸ்தநாதர் அனுசாரம் நான்காம் காண்டம் அதிகாரம் ஒன்று ஒன்று முதல் இரண்டு சர்பிரசாதமும் வேதாகமங்களும் பக்தியுள்ள ஆத்துமத்திற்கு மகா அவசரம் ஆ மிகவும் மதுரம் பொருந்திய ஆண்டவராகி இயேசுவி உமது பந்தியில் அழைக்கப்பட்டு உட்காருவது பக்தியுள்ள ஆத்துமத்திற்கு எவ்வளவோ பெரிதான இன்பமாயிருக்கின்றது அந்த பந்தியில் அதன் சகலத்தையும் பார்க்க அதிக அன்புள்ளவரும் ஏக நேசருமாகிய நீரை அன்றி வேறென்ன உமது சந்நிதியின் அன்பில் மிகுதியால் கண்ணீர் விட்டு அக்கண்ணீர்களால் பக்தியுள்ள மதுளை நாளை போல் உமது பாதங்களை கழுவுகிறது எனக்கும் இன்பமாகவல்லோ இருக்கும் ஆனால் அப்படி கொத்த பக்தியில் அந்த பரிசுத்த கண்ணீர் பிரவாகமும் எங்கேயிருந்து வரும் ஆம் உமது சந்நிதியிலும் சமணசுக்களுக்கு முன்னதாகவும் என் இருதயம் முழுவதும் பற்றி எறிந்து சந்தோஷ கண்ணீர் சொரிய வேண்டியதுதான் ஏனெனில் தேவ நற்கருணையில் நீர் அப்பத் தோற்றத்தில் மறைந்திருந்த போதிலும் அதில் நீர் உண்மையாகவே பிரசன்னமாயிருக்கிறீர் எனக்கு உண்மையாகவே சொந்தமாயிருக்கிறீர் ஏனெனில் உமக்குரிய தெய்வீக மகிமை பிரதாபத்தை பார்க்க என் கண்கள் தாளாது உமது மகத்துவத்தின் மகிமைக்கு முன் உலகம் முழுவதும் ஒன்றுமில்லாமையாய் குன்றி போகும் ஆதலால் தேவ நற்கருணையில் மறைத்துக் கொண்டிருப்பது என் பலவீனத்தை முன்னிட்டு பரலோகத்தில் சம்மனசுக்களால் ஆராதிக்கப்படுகிறவர் எனக்கு மெய்யாகவே சொந்தமாயிருக்கிறார் நான் அவரை ஆராதிக்கிறேன் ஆனால் நான் இன்னும் விசுவாசத்தினாலே அவரை தரிசிக்கிறேன் அவர்களோ யாதோர் மறைவில்லாமல் முகமுகமாய் தரிசிக்கிறார்கள் மரியாயின் மீது உண்மை பக்தி என் இருநூற்றி அறுபத்தி ஒன்று இருநூற்றி அறுபத்தி மூன்று நம் செயல்கள் அனைத்தையும் மரியா இடத்திலேயே நாம் செய்ய வேண்டும் வேத பிதாக்களின் வாயால் பரிசுத்த ஆவி மாமரியை கீழ்த்திசை வாசல் என்று அழைக்கிறார் இவ்வாசல் வழியாக இயேசு கிறிஸ்து உலகிற்கு வந்தார் அவருடைய இரண்டாம் வருகைக்கு அவர் இதையே சொல்வார் தெய்வீகம் தங்கும் இடம் என்றும் அழைக்கிறார் தம திருத்துவம் வாசம் இடம் கடவுளின் அரியாசனம் கடவுளின் திருநகர் தேவனின் பீடம் இறைவனின் ஆலயம் சர்வேசிண்ட உலகம் மாமரி என்னும் இத்திருத்தலம் எவ்வளவு உயர்வுடையது எவ்வளவு புனிதம் வாய்ந்தது முதல் சிங்காரவனத்தை போல் ஒரு கெருபின் தூதரால் அல்ல இது காவல் செய்யப்படுவது ஆனால் இந்த திரு இடத்துக்கு தலைவனாய் தன்னையே வைத்துள்ள பரிசுத்த ஆவியாலேயே பாதுகாக்கப்படுகிறது அவர் மாமரியை பற்றி சுற்றிலும் அடைக்கப்பட்ட தோட்டம் என் சகோதரி என் மனவாளி முத்திரையிடப்பட்ட நீர்ச்சுனை என்று கூறுகிறார் ஏதேன் தோட்டத்திலிருந்து விரட்டப்பட்ட ஆதாம் ஏவாளின் பரிதாபத்துக்குரிய பிள்ளைகளாகிய நாம் இந்த புதிய சிங்கார தோப்பினுள் புகுவது பரிசுத்த ஆவியின் விசேஷ அருளினால்தான் முடியும் அந்த அருளை நாம் சம்பாதிக்க வேண்டும் நம்முடைய பிரமாணிக்கத்தால் இந்த தனி வரத்தை அடைந்த பின் நாம் மாமரியின் அகத்துள் மகிழ்ச்சியுடன் தங்கியிருக்க வேண்டும் ஒரு வரையறையிடாமல் மாமரிக்குள் இவ்வாறு செய்தால் மரியன்னையின் நெஞ்சில் மாமரியின் வரப்பிரசாதம் என்னும் அமுதால் உணவூட்ட பெறும் நம் ஆன்மா துன்பங்களில் இருந்தும் பயம் வீண் சந்தேக குழப்பங்களில் இருந்தும் விடுபடும் மாமரியிடம் ஒருபோதும் புகுந்திராத பசாசு உலகம் பாவம் என்னும் எதிரிகளிடமிருந்து ஆன்மா பாதுகாக்கப்படும் இயேசு கிறிஸ்துவில் நம் ஆன்மா உருவாகும் நம் ஆன்மாவில் இயேசு கிறிஸ்து உருவாவார் இறுதியாக நாம் நம் எல்லா செயல்களையும் மாமரியுக்காக செய்ய வேண்டும் ஏனென்றால் நாம் நம்மை முழுவதும் மரியனையின் ஊழியத்திற்கென கொடுத்துள்ளதால் அவர்களிடம் ஒரு ஊழியனை போலும் அடிமையைப் போலும் நடந்து கொள்வது நியாயமே இந்த ஊழியர்களுக்கு கைமாறாக இத்தகைய அன்புள்ள இளவரசியான மாமரியின் சொந்தமாய் நாம் இருக்கும் மதிப்பையும் அவர்கள் வழியாக அவர்களுடைய இயேசுவுடன் காலத்திலும் நித்தியமாயும் அழியாத உறவை பெறும் மகிழ்ச்சியையும் தவிர வேறு எதையும் நாம் எதிர்பார்க்க கூடாது முடிவு ஜபம் சர்வேசன் அஜிஸ்ட மாதாவே தம்முடைய சரணமாக ஓடி வந்தோம் எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நிர்பாரமுகமாயிராதேயும் ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சமுடையவளுமாய் இருக்கிற நித்திய கண்ணிகையே சகல ஆபத்துக்கொள்ள நின்று எங்களை தற்காத்து கொள்ளும் ஆமீன் ஆண்டவர் இயேசுவுக்கும் அன்னை மரியாளுக்கும் அன்றாட்டு கிறிஸ்துவின் ஆத்துமமே என்னை புனிதப்படுத்தும் மரியாயின் மாசற்று இருதயமே எனக்கு உதவும் கிறிஸ்துவின் திரு உடலே என்னை காப்பாற்றும் என் ஆன்மாவின் அன்னையே என்னை மணந்திருப்பும் கிறிஸ்துவின் திரு ரத்தமே என்னை மகிழ்வியும் மரியாயின் துயரங்களே என்னை ஊடுருவும் கிறிஸ்து விழாவிலிருந்து வழியும் திருநீரே என்னை கழுவும் மரியாயின் கண்ணீரே என்னை தூய்மையாக்கும் கிறிஸ்துவின் பாடுகளே என்னை ஆறுதல் படுத்தும் மரியாயின் தனிமையே என்னை வீழ்ச்சியிலிருந்து தூக்கிவிடும் ஓ நல்ல இயேசுவே என் மன்றாட்டை கேட்டருளும் ஓ மரியாயின் மேன்மையே என்னை கண்ணோக்கும் ஓ இயேசுவே உமது திருக்காயங்களில் என்னை மறைத்து கொள்ளும் ஓ மரியே உமது ஆன்மாவின் ஆழத்தில் என்னை பற்றி எரிய செய்யும் ஓ இயேசுவே தீமையிலிருந்து என்னை தப்புவியும் ஓ மரியே நான் சாகும்போது என்னை உம் அன்பு கரத்தில் தாங்கிக் கொள்ளும் ஓ இயேசுவே மது சம்மனசுக்கள் புனிதர்களுடைய குழுவில் என்னை சேர்த்து கொள்ளும் ஓ மரியே விண்ணகத்தில் உம்மை கண்டடைய எனக்கு கட்ளையிடும் ஆமீன் தந்தை மகன் தூயா ஆவியாரின் பெயராலே ஆமீன் அன்பான இறை மக்கள் தினமும் தவறாமல் ஜெபியுங்கள் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரை நிறைவாக ஆசிர்வதிப்பார் நம்முடைய சேனலுடைய வாட்ஸ்அப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன் அதில் கிளிக் செய்து ஜாயின் செய்து கொள்ளுங்கள் மேலும் அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் இந்த வீடியோவை மற்றவர்களிடமும் எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் அனுப்பி ஷேர் செய்து கொள்ளுங்கள் எல்லோரும் அதை பார்த்து ஜெபிக்க அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் நன்றி